வணக்கம், big topic with Karthick MaayaKumar. காதல் ஜோடிகளுக்கு மத்தியில் ஒரு நபர் Room Boy வந்து படுத்திருந்தார்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விவகாரம் இப்போ வளம் வந்துகிட்டு இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம கல்பாக்கம் அருகில் கூவத்தூர் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த ஒரு பகுதி தான் பரமன் கேணி. இந்த இடத்துல ஒரு ரெசார்ட் ஒன்று இருக்குங்க. ஆக்சுவலாக அது ஒரு பண்ணை வீடு, ஆனால் அதை வாடகைக்கு விட்டு ரெசார்ட்டாக மாற்றிருக்காங்க. அந்த ரெசார்ட்டை வேற யாருக்கும் சொந்தமானதில்லை, ஒரு பிரபலமான நடிகை அவங்களோட கணவருக்கு சொந்தமான ரெசார்ட் தான் அது. நான் அந்த நடிகை பேர் இங்கே பதிவு பண்ணலை, ஆனால் நீங்கள் செய்தி ஊடகங்களை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. சார் ரைட்டு. இந்த ரெசார்ட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பீச் வியூலேயே அமைக்கப்பட்டிருக்கும். அதிகபட்சம் நிறைய பேர் ரெசார்ட்டை சூஸ் பண்ணும் போதெல்லாம் இது போல் பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெசார்ட்டை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா உள்ளே அடைஞ்சு கிடக்க முடியாது, எவ்வளோ நேரம் தான் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இருக்க முடியும், கடற்கரைக்கு போயிட்டு ஜாலியாக பசங்க கூட விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ரெசார்ட்டையும் ஃபுல்லாக வடிவமைச்சிருக்காங்க. அதுக்குள்ளே நீச்சல் குளமும் இருக்குது, இன்னும் பல வசதிகள். ஒரு ரெசார்ட்டில் என்னென்னலாம் இருக்கணுமோ எல்லாமே உள்ளே இருந்திருக்கு. இந்த வார இறுதி நாட்களாக இருக்கட்டும்ங்க, இந்த வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாட்கள்லையும் இந்த ஈசிஆர் பக்கம் நீங்கள் எங்கே போனாலும் ரெசார்ட்லாம் நிரம்பி வழியும். இந்த வைப்பு பண்ணுறதுக்காகவும் இல்லைன்னா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் அங்கே வருவாங்க. அதுவும் கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக வருவாங்க, காதலர்களும் வருவாங்க, நண்பர்களும் வருவாங்க. இந்த ரெசார்ட்டில் அதே மாதிரி தான் வார இறுதி நாட்களில் கூட்டம் அலமோதும். அதுலேயும் இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தினரை காட்டிலும் காதலர்கள் தான் அதிகமாக வந்திருக்காங்க. இப்படி வந்துக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு குழுவாக வந்தவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய அசௌகரியம் ஏற்பட்டிருக்கு. நம்ம KK நகர் பகுதியை சேர்ந்த 25 வயது இளைஞர் ஒருத்தருங்க. இவர் ப்ளஸ் அவரோட காதலி, அண்ட் இவங்க மட்டும் இல்லாமல் அந்த இளைஞரோட நண்பர்கள்னு சொல்லிட்டு அவங்களும் வந்திருக்காங்க, நண்பர்களோட குடும்பத்தினரும் வந்திருக்காங்க. இப்படி ஒட்டு மொத்தமாக கணக்கு பண்ணிங்கன்னா 8 பேர் அந்த ரெசார்ட்டுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க 3 ரூம்கள் எடுத்திருக்காங்க. ஒரு ரூம் பார்த்தீங்கன்னா அந்த காதல் ஜோடிக்கு, மற்ற 2 ரூம் பார்த்தீங்கன்னா இந்த நண்பர்கள், அந்த நண்பர்கள் குடும்பத்தினர் இருக்காங்களே இவங்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ரூம் எடுத்து முடிச்ச பிற்பாடு பீச்சில் போய் விளையாடலாம் அப்படின்ட்டு ஜாலியாக போயிட்டு விளையாடி இருக்காங்க. பீச்சு காற்றுல விளையாடினா என்ன ஆட்டோமேட்டிக்காக களைப்பு ஏற்பட்டுல, களைப்பு ஏற்பட்டிருக்கு. திரும்ப அந்த ரெசார்ட்டுக்கு திரும்பிட்டு இருக்காங்க. அவங்கவங்க அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த காதல் ஜோடி அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க, மற்ற 2 அறைகளுக்கும் மற்றவங்களும் பிரிஞ்சு போயிட்டாங்க. இந்த ரெசார்ட்ல இருக்க கதவுகளோட லாக்கிங் சிஸ்டம் இருக்குல்ல, அதை பற்றி இப்போ நம்ம பேசியாகணும் ஒரு விஷயம். இது வெளியாக இருக்க ஒரு தகவல் தான், கசிஞ்சிருக்கிறது தான். இந்த உருண்டை வடிவத்தில் இருக்கவங்க. இது ஆக்சுவலாக என்னன்னா, சாவி போட்டு நீங்கள் லாக் பண்ணால் மட்டும்தான் வெளியிலேருந்து ஒருத்தர் உள்ளே வரதா இருந்தாலும் வர முடியாது. அந்த லாக் சிஸ்டம் ஃபுல்லி லாக்டாக இருக்கும், கதவை திறக்க முடியாது.
இதுவே நீங்கள் சாவி போட்டு லாக் பண்ண மறந்துட்டீங்கன்னா it means உள்ளேருந்து நீங்கள் திருப்பிட்டோமே நம்ம தான் இந்த ஹேண்ட்பாரை என்ன போகுது லாக் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கே தான் ரிஸ்க். வெளியிலேருந்து ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க கதவை ஈஸியாக திறந்துட முடியும். புரியுதா? இப்பேற்பட்ட லாக்கிங் சிஸ்டம் அங்கே இருந்ததா சொல்லப்படுது இப்போ வரைக்கும். எதுக்காக இது போல லாக்கிங் சிஸ்டம் அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா பாதுகாப்புக்காகன்னு சொல்லப்படுதுங்க. இன்கேஸ் எமர்ஜென்சி டைமில் கதவை திறக்கணும் அப்படின்னா உள்ளே ஈஸியாக போயிடலாம், அது போல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே வர்றவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருந்திருக்கு. உள்ளேருந்து நம்ம திருவிட்டா மட்டும் ஃபுல்லாக பூட்டிடாது, சாவி போட்டால் மட்டும் தான் பூட்டணுன்ற விஷயம் அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு. இதுதான் இங்கே ஒரு பிரச்சனையே. என்ன ஆயிட்டு இருக்கு, இந்த பீச்சுக்கு போயிட்டு விளையாட்டு வந்தாங்கன்னு சொன்னல, அதில் அந்த காதல் ஜோடி அந்த களைப்பிலேயே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக நைட்டு ஒரு 2 மணி இருக்குங்க நள்ளிரவில். அந்த டைமில் அந்த காதலி பக்கத்தில் காதலன், இடையில யாரோ ஒருத்தர் வந்து படுத்திருக்காங்க. இந்த பெண் இருக்காங்களா காதலி, இவங்கள சீண்டி இருக்காங்க. நைட் நேரத்தில் இது நடந்துகிட்டு இருக்கு. அவங்க முதல்ல என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, பக்கத்தில் இருக்க காதலன் தான் கைப்படுது போல இருக்கு, அவரோட கைது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துலயே அவங்களுக்கு ஏதோ பொறி தட்டிட்டு இருக்கு, இல்லை இது அவரோட பிஹேவியர் இல்லைன்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த காதலி எழுந்து லைட் ஆன் பண்றாங்க. லைட் ஆன் பண்ணி பார்த்தா 2 பேருக்கு இடையில யாருமே இல்லை. அந்த தூங்கிட்டு இருந்த காதலன் இருக்கார்ல, அவரையும் எழுப்பியிருக்காங்க. எழுப்பி சொல்லியிருக்காங்க, இங்கே நம்மளை தவிர இன்னொரு ஆளும் இருக்காங்க, மூன்றாவது நபர் இந்த ரூம்ல இருக்காருன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த காதலனை இவங்க பேச்சு கேட்டு ஃபுல்லாக அங்கே ரூம்ல தேடி இருக்காரு, யாருமே காணோம். அப்புறம் அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, இல்லைம்மா புது இடத்துக்கு வந்திருக்கோன்றதுனால மேபி உனக்கு அது தோணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அவங்க 2 பேருக்கும் திருமணம் நடக்க போகுது, ஓகேவா? ஸோ அது வரைக்கும் இப்போ காதலர்களை வலம் வந்துகிட்டு இருக்காங்க. அவர் இந்த விஷயத்த சொல்லி கன்வின்ஸ் பண்ணதும் அந்த காதலியும் சரி ஓகேன்ட்டு திரும்ப லைட் ஆஃப் பண்ணிட்டு 2 பேரும் தூங்க போயிட்டு இருக்காங்க. சடனாக திரும்பவும் அந்த காதலி உடனே எழுந்து லைட் ஆன் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க அடிச்சு சொல்லிட்டாங்க, இல்லை இந்த ரூம்ல நம்மளை தவிர வேற யாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி சந்தேகத்தோட உச்சிக்கு அந்த காதலன் போயிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் இந்த லைட்டை முதல்ல ஆன் பண்ணாங்களே, அப்ப இந்த பீரோ சைடு அங்கெல்லாம் தேடாமே விட்டுருக்காரு, கட்டில் கீழெல்லாம் தேடாமே விட்டுருக்காரு. இந்த வாட்டி அந்த ரூமையே ஃபுல்லாக சலடை போட்டு சலிச்சிட்டு இருக்காரு. அங்க பீரோ கீரோன்னு எல்லாத்தையும் கிளாசெட்லாம் ஃபுல்லா ஒரு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடைசியா கட்டில் கிட்ட வந்து நிக்கிறாரு. அங்க ஒரு செல்போன் லைட் லீக் இருந்திருக்குங்க. இப்ப நம்ம கொஞ்சம் டிம்மா இருக்க இடத்துல செல்போன் ஆன் பண்ணா அந்த டிஸ்பிளே லைட் லீக் கொஞ்சம் தெரியும் பாத்தீங்களா, அது அந்த கட்டிலுக்கு ஓரமா தெரிஞ்சிருக்கு. என்னடா உள்ள ஏதோ லைட் எரியறாம இருக்குன்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சு உள்ள கையை விட்டா அங்க ஒருத்தர் படுத்துட்டு இருந்திருக்கான் செல்போனோடு. அந்த கீழே இருந்தவரை பிடிச்சி தர தரன்னு எடுத்து அடிச்சாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குங்க. இவங்க அந்த சவுண்டை எழுப்ப எழுப்ப பக்கத்து ரூம்ல தங்கியிருந்தாங்களே இவங்க நண்பர்கள் அண்ட் குடும்பத்தினர் அவங்களும் அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்களாம். எல்லாரும் சேர்ந்து அவரை தர்மாடி அடிச்சதா சொல்லப்படுது. அந்த நபர் யாருன்னா அந்த ரிசார்ட்ல ரூம் பாயா ஒர்க் பண்ணிட்டு இருக்கவராம். இந்த பொருட்கள்லாம் உள்ள க்ளீன் பண்ணி வைக்கிறது ரூம்ஸ்ல இதெல்லாம் வேலையும் அவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அவர் பேர் சுபாஷாங்க. திருச்சிராங்குப்பம் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவராம். போலீஸுக்கு இவர் சம்பந்தமா தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க வந்திருந்தவங்களாம் அந்த இளைஞர், அந்த காதலி, அந்த நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லாருமே சேர்ந்து தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. போலீஸார் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன ஆயிட்டு இருக்குன்னா, அங்கே லோக்கலில் இருக்க சில பீப்புள் கிளம்பி வந்துட்டு இருக்காங்களாம். இது போல் எங்கேருந்தோ வந்தவங்க இங்கே ரெசார்ட்டில் வேலை செய்கிற நம்ம ஆளை போட்டு அடிக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க வந்திருக்காங்க. வந்தவங்க கிட்ட இந்த விஷயங்கள்லாம் அங்கே நடந்ததெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவங்க ஆசுவாசப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குங்க. அவங்க திரும்ப கலைஞ்சு போயிட்டு தான். அப்புறம் அந்த ஸ்பாட்டுக்கு போலீஸாராக வராங்க. வந்தவங்க முதல்ல சுபாஷை பிடிச்சிட்டு சிகிச்சைக்கு முதல்ல அனுப்புகிறாங்க. ஏன்னா அது மெடிக்கல் ப்ரொசீஜர் தான். போலீஸ் ஒருத்தவங்களை கைது பண்ணுறாங்க அப்படின்னாலோ விசாரணை கூட்டு போகிறாங்க அப்படின்னாலோ அவங்களுக்கு இது போல இஷ்யூ ஏற்பட்டிருக்குன்னா இந்த காயங்கள் சார்ந்து முதல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் பார்க்கணும். ஸோ அந்த வேலை தான் போலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் என்ன இருக்கு, சுபாஷோட செல்ஃபோன் இருக்குல்ல, அதை வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு அதை ஆய்வு பண்ணி பார்க்குறப்ப உச்சகட்ட ஷாக்குக்கு போலீஸ் அதிகாரிகள் போனதா இப்போ ஒரு தகவல் மட்டும் வெளியாயிருக்கு. அந்த தகவலின்படி பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் இந்த இளைஞர் வந்தார், அவரோட காதலி இருந்தாங்களே, இவங்க தனிமையில் இருக்கிறத வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு சுபாஷ் முற்பட்டிருக்கிறதா ஒரு சில வீடியோஸ் அதை சார்ந்து உள்ளே இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அது கூடவே இந்த ரெசார்ட்டுக்கு வந்தாங்களே இந்த இளைஞர் கூட அந்த நண்பர்கள் குடும்பத்தினர்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சிருக்காங்க போல இருக்கு. அதையும் வீடியோ பதிவாக எடுத்து அந்த செல்போனில் வச்சிருக்காரு அப்படின்ட்டும், இதுக்கு முன்னாடி இந்த ரெசார்ட்டுக்கு யார் யாரெல்லாம் வந்து போனாங்களோ பெரும்பாலும் பெண்கள், அவங்க தனிமையில இருக்கிறது, அவங்க குளியல் அறையில இருக்கிறது, இது போல வீடியோஸையும் அந்த நபர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இப்போ வெளியே வந்திருக்கு. ஸோ போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிடுச்சு. சுபாஷும் போலீஸ் வசம் இப்போ விசாரணையில். இதுக்கு மத்தியில் என்ன ஆகுது, சுபாஷோட உறவினர்கள் இருக்காங்களே அவங்க புகாரை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. யார் மேலே இந்த சுபாஷை தாக்குனதா சொல்லப்படுதுல அவங்க மேலே புகாரை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ போலீசார் விசாரணை ரெண்டு புறம் சார்ந்து போய்கிட்டு இருக்குங்க. இப்போ வரைக்கும் இவ்வளோ தகவல்கள் வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் இதுக்கப்புறம் உறுதிப்படுத்தப்படணும். ஸோ இன்னும் இந்த விசாரணை முடிவில் ஷாக்கிங்கான தகவல்கள் வெளியே வரலான்னு கணிக்கப்பட்டிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெளியே போய் ரூம் எடுப்பீங்களா, உஷாரா இருங்க. நீங்கள் கோயில் போகிறதுக்காகவோ இல்லை மற்ற ஒரு சில விஷயங்களுக்காகவோ நீங்கள் ரூம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ரூம்குள்ளே என்னென்னத்தை வச்சிருக்கானுங்கன்றது வெட்ட வெளிச்சம் இல்லாமல் தான் இருக்குது. இந்த ஹிடன் கேமராஸை வச்சிருக்கிறதா இருக்கட்டும், மற்றபடி எதனா செல்ஃபோனை கொண்டு வந்து அவன் படம் பிடிக்கிறதா இருக்கட்டும், இது போல வேலைகள் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு உதாரணமாக தான் இந்த விவகாரத்தையே பார்க்கலாம் போல இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வெளியே போயிட்டு நீங்கள் ரெசார்ட்டில் ரூம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, வேற எங்கே போயிட்டு நீங்கள் தனிமையில தங்குறதா இருந்தாலும் பார்த்து அலர்ட்டாக இருங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த தங்கும் இடங்கள் எதனா இருக்குல்ல, நீங்கள் போயிட்டு வெளியே ஸ்டே பண்ணுற இடங்கள், அங்கே இருக்க லாக்கிங் சிஸ்டமை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த ஹோட்டல்லையோ இல்லை ரெசார்ட்லையோ அவ்வளோ பேர் ஒர்க் பண்ண போகிறாங்களே அவங்கள கூப்பிட்டு கேளுங்க, இது எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இந்த ப்ரொசீஜரை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டே பண்ணுங்க. சில்லியான விஷயமா தான் உங்களுக்கு தெரியும், ஆனால் இங்கே இவ்வளோ பெரிய விவகாரம் நடக்கிறதுக்கு அதுதான் ப்ராப்ளமாக இருந்திருக்கிறதா கணிக்கப்படுது. ஸோ அதனால சொல்கிறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு ஹோட்டல் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதில் பிரத்யேகமான ஹோட்டல்ஸ்லாம் செயின் ஹோட்டல்ஸாக இருக்கும். அவங்க நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும் அங்கங்கே. ஒரு ஹோட்டலுக்கு கெட்ட பேருனா, ஒரு பிரான்ச்சில் கெட்ட பேருனா ஒட்டுமொத்த பிராண்டுக்குமே பெரிய கெட்ட பேர் தான் மாறும். ஸோ இதனால தான் பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா வர்ற கஸ்டமர்ஸோட ப்ரைவசியை அப்படி உற்று பார்ப்பாங்க. இந்த கஸ்டமர்ஸ்லாம் தங்குற அந்த ரூம்ஸ் இருக்குல்ல, அந்த ரூம் இருக்கிற ரோலை கூட பெருசாக கேமராஸை பார்க்க முடியாது. கீழே ஹாலில் இருக்கிறது இது போல் அங்கங்கே இருக்கிறது மட்டும் தான் பார்க்க முடியும். அந்தளவு ப்ரைவசி இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ஏன்னா அந்த பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் நிறைய இருக்கும். ஒரு பிரான்ச் எதனா இஷ்யூ ஆகுது, உள்ள ரூமுக்குள்ள கேமரா வச்சிருக்காங்க அப்படின்றது ஆதாரத்தோட வெளியே வந்துருச்சுன்னா ஒட்டு மொத்தமாக ஷட்டன் வரைக்கும் இழுத்துட்டு போய்விடும் அந்த விவகாரம். ஏன்னா பிரைவசியை மீறினா பெருங்குற்றம் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த விஷயத்துல ஒரே ஒரு ஹோட்டல் இல்லைன்னா இது போல ரெசார்ட் எதுனா ஒன்று வச்சு நடத்துறாங்க பாருங்க, பிரான்ச்சஸே பெருசாக இல்லாமல், குட்வில் பெருசாக இல்லாமல் அவங்க இதை கேர் பண்ற மாதிரி தெரியல. ஒரு சிலர் சொல்றேன், எல்லாரும் சொல்ல ஒரு சிலர் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி இடங்கள இது போல கேமராஸை ஹிடனா வைக்கிறது அது இதுன்னு ஒரு சில அத்துமீறல்கள் நடந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக அந்த ஹோட்டல் நிர்வாகம் இந்த தப்பை பண்றது கிடையாது. உள்ள வேலை செய்யற ஒரு சிலர் சபலப்பட்டு இது போல வேலையை பார்க்க போயிட்டு ஒட்டு மொத்தமா அந்த நிர்வாகத்துக்கே கெட்ட பேர் வரும். அது இங்கே ஏற்பட்டிருக்க மாதிரி இருக்கு. ஸோ கேமரா கேமரா இருக்கிற மாதிரி சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டாலே எங்க நீங்க தங்கினாலும் சரி உடனடியாக அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்படி அவங்க சரியா எதுவுமே கேர் பண்ணாமல் இருக்காங்களா டைரெக்டாக புகாரை பதிவு பண்ணுங்க. உங்க ப்ரைவசி தான் முக்கியம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்பி தங்குறாங்களே, ஓசியில் இல்லை காசு கொடுத்தா தங்குறாங்க. அப்பேற்பட்ட கஸ்டமர்ஸை காக்க வேண்டியது அந்த நிர்வாகத்தினர் இருக்காங்களே அவங்களோட தலையாய கடமை. ஹோட்டல் ரன் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ரெசார்ட் ரன் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களோட கடமை. ஆனால் காசும் வாங்கிட்டு அந்த கஸ்டமர்ஸ்க்கு துரோகமும் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் என்னத்தை சொல்கிறது. ஐந்தாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், எந்த ஒரு வழக்கு ஆரம்பிக்கும் போதும் முதற்கட்ட தகவல்கள்னு நிறைய வெளியே வரும். ஆனால் அந்த வழக்கு முடியிற தருவாயில தான் முழுமையான தகவல்கள் வெளியே வந்துவிடும். ஸோ அந்த விவகாரம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இது இதுக்கப்புறம் தான் சூடு பிடிக்கும். என்னென்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு என்னென்ன அப்டேட்ஸ் கிடைக்குது, உண்மையிலே எது அங்கே நடந்திருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா இந்த தரப்பும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அந்த தரப்பும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணலாம் அப்டேட்ஸ்க்காக. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.